அடுத்ததாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு masubramaniam அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் திருமிகு பாலமுருகன் அவர்கள் அவருக்கு மரியாதை செய்வார். பேராசிரியர் கருணானந்தன் அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள் மரியாதை செய்கிறார். அடுத்ததாக இணை ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பொன்ராஜ் அவர்களுக்கு அமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கத்தின் தலைவர் பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். புத்தகத்தையும் பரிசாக வழங்குகின்றோம். ஜனநாயக மீட்பு இயக்கத்தின் தலைவர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்கள் அடங்கிய தொகுப்பு அமைச்சருக்கு பரிசாக வழங்கப்படுகிறது.
இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கத்தின் சார்பில் ஒரு மிக சிறப்பான கருத்தரங்கம் தற்போது நடைபெற தொடங்கி இருக்கிறது. இந்த கருத்தரங்கத்தில் உரையாற்றிட வருகை தந்து சிறப்பித்திருப்பவர்கள் மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் அரசியல் ஆலோசகர் மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய திரு பொன்ராஜ் அவர்கள், அரசியல் வரலாற்று ஆய்வாளர், ஏராளமான புத்தகங்களை ஆக்கி தந்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய திரு கருணானந்தம் அவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றிட வருகை தந்து விட்டிருக்கிறார்கள். இவர்கள் இருவருடைய உரையும் நீங்கள் தொடர்ந்து சமூக வலைதளங்களின் வாயிலாகவும் ஊடகங்களின் வாயிலாகவும் பார்த்திருப்பீர்கள். கடந்த ஓராண்டுக்கு முன்னால் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கம் இதனுடைய பணி என்பது மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களின் வாயிலாக மட்டுமல்லாது பல்வேறு மேடைகளிலும் இவர்கள் முழங்கி இந்திய ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கு, ஒரு நல்ல ஆட்சி இந்தியாவில் மலர்வதற்கு மிகப்பெரிய அளவிலான பங்களிப்பை தந்தார்கள். அந்த வகையில் இவர்களுடைய உழைப்பு என்பது அளப்பரியது. இந்த அமைப்பில் ஏராளமான அறிஞர் பெருமக்கள் இருக்கிறார்கள். வரவேற்று உரை நிகழ்த்திய பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் சிவபிரகாசம் அவர்கள், இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற திரு எம் பாலசுப்ரமணியம் அவர்கள், இந்த நிகழ்வுக்கு பார்வையாளராக வருகை தந்திருக்கின்ற தொல்லியல் அறிஞர் அமர்நாத் போன்றவர்கள், பெருமதிப்பிற்குரிய ஏராளமான அறிஞர் பெருமக்கள் இந்த அமைப்பிலே இருக்கிறார்கள். இவர்கள் மேடைதோறும் பல்வேறு செய்திகளை நாட்டுக்கு உணர்த்தி கொண்டிருப்பவர்கள். இவர்களுடைய ஒவ்வொரு நிமிட பேச்சும் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் ரீல்ஸ் என்று சொல்வார்களே, அந்த ரீல்ஸ் வழியாக கோடிக்கணக்கான இளைஞர்களை சென்றடையும் சக்தி வாய்ந்த புகழ்மிக்க பேச்சாளர்கள். இந்த இருவருடைய பேச்சையும் சென்னையில், குறிப்பாக சைதையில் நாம் கேட்க வேண்டும் என்கின்ற வகையில், இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பகுதி கழகத்தின் செயலாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் துரைராஜ் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் இந்த இயக்கத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்தியே தீர வேண்டும் என்கின்ற வகையில் மிக சிறப்பாக அவர் இன்றைக்கு உழைத்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இனிய நண்பர் துரைராஜ் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், சென்னை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நம்முடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பொதுவாக இந்த மேடை வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாக்களை பல கண்ட மேடை. முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாளை இங்கே நாம் நடத்தி சிறப்பித்திருக்கிறோம். பேராசிரியர் நூற்றாண்டு விழாவை இதே அரங்கத்தில் சிறப்பித்திருக்கிறோம். இந்த மேடையில் ஏராளமான நிகழ்ச்சிகள், இயக்க நிகழ்ச்சிகள், கவியரங்கங்களாக, கருத்தரங்கங்களாக, வாழ்த்தரங்கங்களாக, பட்டிமன்றங்களாக, பாட்டு பட்டிமன்றங்களாக என்று பல வகைகளில் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. என்றாலும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை அரசியல் சார்பில்லாதவர்கள் வெவ்வேறு வகைகளில் ஒரு நல்ல ஜனநாயகம் இந்தியாவில் மலர வேண்டும் என்று போராடி கொண்டிருப்பவர்கள், நல்ல அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் மிகப்பெரிய அளவில் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்கவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். மாண்பிற்கினிய திரு பொன்ராஜ் அவர்களும் திரு கருணானந்தம் அவர்களும் அவருடைய உரையை நாம் அனைவரும் இருந்து கேட்டு இந்த அரங்கிலிருந்து விடைபெற வேண்டும் என்கின்ற வகையில் வருகை தந்திருக்கிற நீங்கள் அனைவருமே உங்களுடைய செல்போன்களை சைலண்ட் மோடிலோ அல்லது அணைத்தோ வைத்து இந்த இருவருடைய பேச்சை கேட்டு இறுதி வரை இருந்து இந்த அரங்கை விட்டு வெளியேற வேண்டும் என்கின்ற வகையில் உறுதி எடுத்து அமர வேண்டும் என்று கேட்டு இந்த சிறப்பான நிகழ்வில் பங்கேற்க வருகை தந்திருக்கின்ற இவர்களுக்கு நம்முடைய அழைப்பை ஏற்று சைதை தொகுதியில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முன்வந்திருக்கிற இந்திய ஜனநாயக மீட்பு இயக்கத்திற்கு இந்த நிகழ்ச்சியை இங்கே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த இனிய நண்பர் துரைராஜ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்து, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய சென்னை தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய அரவிந்த் ரமேஷ், மரியாதைக்குரிய காரம்பாக்கம் கணபதி, அன்பிற்கினிய பிரபாகர் ராஜா, அதேபோல் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய பகுதி கழகத்தின் செயலாளர்கள், மண்டல குழுவின் தலைவர்கள் மரியாதைக்குரிய திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு நொலம்பூர் ராஜன், திரு பெருங்குடி ரவிச்சந்திரன், திரு மதியழகன், அதேபோல் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர்கள் அன்பிற்கினிய சு சேகர், திரு துரை கபிலன், மரியாதைக்குரிய நம்முடைய ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அன்பிற்கினிய அயப்பாக்கம் வீரமணி, கோவிலம்பாக்கம் வெங்கடேசன், அதேபோல் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பெருமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகள் மரியாதைக்குரிய அண்ணன் குணசேகரன், பாலவாக்கம் மனோகரன், வாசுகி பாண்டியன், வேளச்சேரி பாஸ்கர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் அன்பிற்கினிய மாணவரணி அருண், இலக்கிய அணி பார்த்திபன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அன்பிற்கினிய நண்பர் ஆனந்தம், நம்முடைய தகவல் தொழில்நுட்ப அணியின் அமைப்பாளர் மணிகண்டன், அதேபோல் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற நெசவாளர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ரமேஷ், வழக்கறிஞர் அணியின் மாவட்ட அமைப்பாளர் ஜெகதீசன், கலைஞர் நகர் வடக்கு தெற்கு பகுதி கழகங்களின் செயலாளர்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் இனிய நண்பர் கண்ணன் ராஜா, அதேபோல் நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணியின் துணை அமைப்பாளர்கள் மரியாதைக்குரிய விநாயகமூர்த்தி, திரு கிருஷ்ணகுமார், திரு கோட்டூர் பிரகாஷ், அன்பிற்கினிய நண்பர்கள் நம்முடைய பாண்டியன், சித்தலப்பாக்கம் பாண்டியன் போன்ற ஏராளமான இயக்கத்தின் முன்னோடிகளுக்கும் வருகை தந்திருக்கின்ற மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும், கிளைக்கழகங்களின் செயலாளர்களுக்கும், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.